Black and white Tamil நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். பூதக்கண்ணாடி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். வணக்கம். மலையாள திரையுலகத்தில் சமீபத்தில் ஹேமா குழு ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் சும்மா பத்திட்டு எரியுது. எங்கெங்கெல்லாம் பாலியல் பிரச்சனைகள் நடந்திருக்கு, இந்த மாதிரியான உச்ச நட்சத்திரங்கள்லாம் இதில் சம்மந்தப்பட்டிருப்பாங்களா அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்குது. அதே நேரம் அது தமிழ்நாட்டிலையும் அப்படி அப்படி ஏன் எல்லாரும் அமைதியாக இருக்கிறீங்க, மௌனமாக இருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் பேசு பொருளாக இருந்திருக்கு. என்ன நடந்துச்சு, இந்த குழு அறிக்கையில் என்ன சொன்னாங்க? அண்ணன் திருமலை மூத்த பத்திரிக்கை நம்மோடு இருக்காங்க, நம்ம பேசுவோம். அண்ணே சொல்லுங்க, என்ன நடந்துச்சுண்ணே?
இல்லை, இந்த ஹேமா கமிட்டின்றது வந்து கேரளா கவர்மெண்ட்டு தான் போடுது. 2017 ஒரு இன்சிடெண்ட்டு என்னென்னா, அங்கே இருக்கிற நடிகர் திலீப் ஒரு திருச்சூர்லேருந்து கொல்லம் போகிற வழியில் நடிகையை ஒருத்தவங்களை கடத்தி கார்லேயே செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் இருக்குது அப்படின்னு ரேப் கம்ப்ளைண்ட். முதல்ல அது யாருன்னு தெரியாது.
திலீப்னா மஞ்சு வாரியாருடைய முதல் கணவர்.
ஆமாம், அதாவது இது முதல்ல வந்து அவரு தான்றது தெரியாது. இப்படி ஒரு சம்பவம் நடந்தது, அதோடைய விசாரணை, அதுக்கப்புறம் தான் இதில் உள்ளுக்குள்ளே தான் யாராவது ஆளுங்கள் சம்மந்தப்பட்டிருப்பாங்கன்றதுக்கப்புறம் தான் இந்த விஷயம் வெளியில் தெரியுது. அதுக்காக 2017 போடப்பட்ட கமிட்டி தான் ஓய்வு பெற்ற நீதிபதி ஹேமா கமிட்டி.
அந்த நேரத்தில் கூட திலீப் குமார் சினிமாவில் நடிக்கக்கூடாதுன்னு கொஞ்ச நாள் அந்த கலைத்துறை தடையெல்லாம் கொடுத்துருந்தாங்கல்ல
ஆமாம், அந்த பிரச்சனைகள்லாம் அங்கே வந்துச்சு, பெண்கள் போராட்டங்களும் இருந்துச்சு. இது 2019 அந்த கமிட்டி ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணிருச்சு. ஆனால் அந்த கமிட்டி போடுறதுக்கு முன்னாடியே கேரளாவில் இருக்கக்கூடிய நடிகைகள்லாம் ஒரு ஒன்று திறந்து 17 பேர் கொண்ட குழு முதலமைச்சர் பினராயி விஜயனை சந்தித்து வலியுறுத்தினாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த கமிட்டியெல்லாம் போடப்பட்டது. அந்த கமிட்டியோட ரிப்போர்ட் 2019 தாக்கலாகியும் 5 ஆண்டுகள் அதை பற்றியான எந்த தகவலும் இல்லை. தொடர்ந்து இந்த WCC அப்படின்னு அந்த பெண்கள் ஒரு அமைப்பை ஏற்படுத்தினாங்க, விமன் இன் சினிமா கலெக்டிவ் அப்படின்னு. அவங்க அதை தொடர்ந்து முயற்சி எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அதனுடைய பலனாக RTIயில் போட்டு அப்புறம் கோர்ட்டில் போட்டு அதற்கப்புறம் தான் இந்த ஒரு பகுதி தான் hema committee report அண்மையில் வெளியே வந்துச்சு. அதுதான் பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்குது. இந்த கமிட்டி ரிப்போர்ட்டே 5 ஆண்டுகள் ஏன் பாதுகாக்கப்பட்டதுன்றதான் அங்கே கேரளாவில் இருக்க காங்கிரஸ் எழுப்ப ஆரம்பிச்சிச்சு. நீங்கள் யாரையோ காப்பாற்றுறதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க அப்படின்ற விமர்சனங்கள்லாம் அரசாங்கத்தை நோக்கி.
அப்படின்னு வந்துச்சு. அதில் யாரா மாட்டினாங்களா அந்த கமிட்டி ரிப்போர்ட்டு? அதில் என்ன சொன்னாங்கன்னா, ஆமாம், சினிமாவில், குறிப்பாக மலையாள சினிமாவில் பெண்களுக்கு பாலியல் துன்புறுத்தல் இருக்கிறது, அட்ஜஸ்ட்மெண்ட் செய்தால்தான் நடக்கும்னு அந்த ரிப்போர்ட்லேயே ஹேமா குழு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இதில் யாராவது மாட்டினாங்களா? இந்தந்த நடிகர்கள் இல்லை இந்த திரைத்துறையில் இந்தந்த நபர்கள் பாலியல் துன்புறுத்தல் செய்தாங்க அப்படின்னு ஏதாவது சொன்னாங்களா?
இல்லை, அந்த மாதிரியான விவரம் அதில் வரல. அதில் சொல்கிறது வந்து என்னென்னா, என்ட்ரி கட்டத்திலேயே, அதாவது திரைத்துறைக்குள்ளே உள்ள நுழையும் போதே அந்த பிரச்சனை அவங்களுக்கு தொடங்குதுன்றது அந்த கமிட்டியோட ரிப்போர்ட்டில் இருக்கக்கூடிய.
அப்போ இப்போ தான் எல்லாருமே வாரிசு. இப்போ நெப்போட்டிசம் அங்கே இருக்க, mohanlal க்கு பையன் இருக்கான், மம்மூட்டிக்கு பையன் இருக்கான், நடிகர்களுடைய வாரிசுகள்லாம் இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சினிமா துறையில எப்படி இதெல்லாம் உள்ள வர முடியும்?
இல்லை, அது சினிமா துறை நம்ம ஆளுங்க அது காலங்காலமாக சொல்கிற விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, இது காலங்காலமாக இருக்கிறது தானே அப்படின்ற ஒரு என்ன, திரைத்துறைனா இதெல்லாம் இருக்கிறது தானே, எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒரு அக்செப்டன்ஸோடையே ட்ராவல் பண்ண ஆரம்பிக்கிறோம். அங்கே தான் அந்த பிரச்சனைகள் இருக்குது.
அப்போ மலையாளத்தில் அக்செப்டன்ஸ் இல்லைங்கிறீங்களா?
மலையாளத்தில் பொதுவாகவே திரைத்துறையினாலே மக்களுடைய பார்வை, வெளியிலேருந்து பார்க்கவங்க பார்வை எல்லாமே என்னன்னா, திரைத்துறைனா இதெல்லாம் சகஜம் அப்படின்ற அந்த ஒரு எண்ண ஓட்டம் வந்து மக்கள்கிட்ட இருக்குது. ஆனால் அதெல்லாம் தாண்டி காலம் மாறிடுச்சு. நம்ம வந்து முன்னாடி திரைத்துறைன்றது வந்து என்னென்னா, ஒரு வாழ்வாதாரத்துக்காக, பொருளாதாரம் ஈட்டுவதற்காக, இல்லை அந்த தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்காக சரி எல்லாத்தையும் சகித்து கொள்ளக்கூடிய ஒரு மனநிலையெல்லாம் எல்லாருமே வந்துருவாங்கன்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் பேர் இருந்தாங்க, கொஞ்சம் பேர் இந்த திரைத்துறையை விட்டு விலகி போனவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி காலம் ரொம்ப வேகமாக மாறிடுச்சு. படித்தவர்கள், இந்த கலைத்துறையின் மேல் ஆர்வம் கொண்டவர்கள், நல்ல வசதியானவர்கள், அந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாமே வாரிசுகள் எல்லாருமே வராங்க.
இன்னொன்று வாரிசுகள், இன்னைக்கு வாரிசுகள் அந்த சினிமா துறையிலேயே சம்பாதித்து குடும்பமே சினிமாவில் இருக்கக்கூடியவங்களுடைய வாரிசுகள் தான் வராங்க.
இல்லை, அதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று, பொருளாதாரம் ஈட்டுறது பக்கம் இல்லை, ஒரு பப்ளிக் ஃபேம் அப்படின்றது வந்து ஒரு நீங்கள் ஒரு லைம் லைட்டில் வந்துடுறீங்க.
ஃபேம்.
நீங்கள் ஒரு படத்தில் நடித்தாலே உங்களுக்கான அந்த புகழ் வெளிச்சம் வந்துடுது. அதெல்லாம் அந்த தாக்கங்கள்லாம் சேர்ந்து தான் இன்றைக்கி இப்படி இருக்குது.
இப்போ சமீபத்தில் அந்த நடிகர் முகேஷ் எம்எல்ஏ கூட இருக்காரு, ஜெயசூர்யா, இவங்களெல்லாம் தனிப்பட்ட முறையில் ஒரு கார்னர் பண்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்களா?
அதனால்
அப்ப அந்த அறிக்கை
இல்லை, அதில் வந்து முகேஷ் சிபிஎம் எம்எல்ஏவாக இருக்கார் கொல்லத்தில். அவர் மேலே இந்த குற்றச்சாட்டு இருக்குது. காவல்துறையிலேயே 2 பேர் மேலே புகார் கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து என்ன பண்ணியிருக்குன்னா, கேரளா அரசாங்கம் இந்த என்கொயரி பண்ணுறதுக்காக காவல்துறை கொண்ட ஒரு டீமையும் போட்டிருக்காங்க. ஒரு 3 பேர் கொண்ட குழு அமைச்சிருக்கிறாங்க. இந்த விசாரணையெல்லாம் எந்த அளவுக்கு வேகம் எடுக்கும், எந்த அளவுக்கு அதில் போராடி பெற முடியும் அப்படின்றது இனி வர காலங்களில் தான் தெரியும். ஆனால் இந்த கேரளா புகார் வந்து கேரளாவில் மட்டும்தான் நடந்திருக்குது, அங்கே இருக்கிற திரைத்துறை.
இல்லை, ஏன் mohanlal தானே அங்கே தலைவராக இருக்காரு அந்த அம்மா அப்படிங்கிற அமைப்பு.
ஆமாம், இப்போ அங்கே கேரளா நடிகர் சங்கம் தான் அம்மான்றது வந்து வைத்திருக்கிற பேர் AMMA அப்படின்றது வைத்திருக்கிறாங்க. இப்போ எல்லாருமே அதில் ராஜினாமா பண்ணிட்டாங்க, பதவி விலகிட்டாங்க.
ஏன் ஏன்
என்னன்னா, இந்த புகார் காரணமாக ஒவ்வொருத்தர் மேலேயும் வரக்கூடிய அலிகேஷன்றதுனால நாங்கள் விலகிக்கிறோன்றாங்க. இதில் ஒரு பக்கம் என்னன்னா, திரைத்துறையை சார்ந்தவர்கள், பத்திரிகையாளர்கள் விமர்சனங்கள் எப்படி இருக்குதுன்னா, இந்த ஏஎம்ஏலேருந்து விலகிறதே ஒரு பெரிய வெற்றி அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் விமர்சனத்தை வைக்கிறாங்க. சில பேர் இது ஏன் இந்த பதவி விலகல் அப்படின்னாக்க, என்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிலேருந்து நான் விலகிக்கிறேன், நான் இப்போ பதில் சொல்கிறக்கூடிய இடத்துல நான் இல்லை. இப்போ mohanlal உட்பட நீங்கள் யாரும் கேள்வி கேட்க முடியாது. இப்போ பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டால் நான் இல்லை, நான் அந்த பதவியிலேருந்து விலகிட்டேன்.
இல்லை, நீங்க பதவியிலேருந்து சொல்ல வேண்டாம், நீங்க தான் அங்க இருக்க உச்ச நட்சத்திரமா இருக்கீங்க, மலையாள திரையுலக முகமா இருக்கீங்க, நீங்க பதில்.
நீங்கள் அப்படி பார்த்தா சுரேஷ் கோபி மத்திய அமைச்சராக இருக்கிறாரு, பத்திரிகையாளர்லாம் மைக்கை நீட்டிட்டு நேற்று போய் கேட்குறாங்க. அவர் என்ன பண்ணுறாரு, போலீஸ் ஸ்டேஷனில் பத்திரிகையாளர்கள் மீது புகார் கொடுக்குறாரு, உங்களுடைய நடவடிக்கைகள் வந்து அத்துமீறலாக இருக்குது அப்படின்னு அந்த மாதிரியான ஒரு தகவலும் இருக்குது. ஸோ ஒரு மத்திய அமைச்சராக திரைத்துறையிலிருந்து போனவர் அந்த மாநிலத்தில் இப்படி ஒரு பிரச்சனை நிலவுது. அப்போ அவருடைய விஷயம் என்னவா இருக்குது? கேரள திரைத்துறையில் இப்படி இருக்குதுங்க, இல்லை அது ஒரு தகவல் இல்லை, இது உண்மைக்கு மாறானது, இல்லை மிகைப்படுத்தப்பட்டது இருக்குது, அதை நாங்கள் விசாரிக்கிறோம் அப்படின்ற கோணமே வரலையேங்க.
அப்ப அந்த சைலன்ஸ் அப்படிங்கிறது அக்செப்டன்ஸ் அப்படிங்கிறதுக்கான எடுத்துக்க.
இல்லை, அது திரைத்துறை மட்டும் இல்லை, நீங்கள் பொதுவாகவே எல்லா நிறுவனங்களுமாக இருந்தாலுமே இப்போ நேர்மையாளன் ஒருத்தன் இல்லை ஒரு தொழிற்சங்கவாதி அப்படின்லாம் இருந்தால் வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இவனை வச்சுக்கிட்டா பிரச்சனை வரும், இவன் சட்டம் பேசுவான், இவன் வந்து என்ன ஊதியம் கொடுக்கணும்னு பேசுவான், இல்லை வரையறையை பேசுவாங்க, இல்லை மனித உரிமையை பேசுவாங்க. இதெல்லாம் வந்து இருந்தாலே அது ஆகாது அப்படின்ற ஒரு நிலைமை தானே. இப்போ திரைத்துறையில என்ன பிரச்சனைனா, யாராவது ஒரு நடிகர் பேசுறதுக்கு ஏன் தயங்குறாங்கன்னு சொன்னால், நடிகர் பேசுனா அவங்க இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு சிக்கலில் மாட்டி இருந்திருப்பாங்க, அந்த தகவல் வெளில வரும். இதெல்லாம் தவிர்க்கிறதுக்காகவே யாரும் யாரையும் பேசிக்காமல் இருக்கிறது.
ஓ, இது ஒரு விஷயம் இருக்கு. தங்களை பத்தி ஏதாவது சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க, நம்ம போய் கண்டனம் தெரிவிக்க போய் நம்மள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு எல்லோ பேஜஸ் எடுத்து ஓபன் பண்ணா
ஆமாம், தங்களை பற்றி ஏதாவது சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. ஆமாம், அதனால எல்லாரும் ஒரு அமைதி காக்கிறோடைய மௌனம் காக்கிறோடைய விஷயம் வந்து அதுதான். ஆனால் இன்னைக்கு ஊடகங்களில் காலையிலேருந்து பார்த்தா சில ஊடகங்கள் வந்து தமிழ் நடிகர்கள் ஏன் மௌனமாக இருக்கிறாங்க அப்படின்லாம் கூட கேள்வி எழுப்பிட்டு செய்திகள் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
தமிழ் நடிகைகள்லாம் கம்ப்ளைண்ட்.
இதில் தமிழ் நடிகர்கள் மௌனமாக இருக்கிறாங்கன்னு கேள்வி கேட்கறது ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்க பேசிடுவாங்களான்னா பேச மாட்டாங்க. ஆனால் பேசாமல் இருக்கிறதுக்கு இதுக்கு மட்டும் தயாராக இருக்கக்கூடிய நடிகர்கள் மற்ற விஷயங்கள் அப்படி இருக்கிறாங்களான்னா, அரசியல்னா நீங்கள் ஒரு கருத்து சொல்கிறீங்க, சமூக அக்கறையோடு நாங்கள் படங்கள் எடுக்கிறோம் அப்படின்றீங்க, நாங்கள் வந்து அந்த அக்கறையோடு படத்தை வந்து விமர்சனம் பண்ணுறோம், எங்களுக்கு தடை விதிக்கிறாங்க, எங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
ஆமா ஆமா, ட்விட்டு உடனே போட்டுருவாங்க.
அப்போ அதெல்லாம் உங்களால் பேச முடியுது, பேசக்கூடிய இடத்துல நாங்கள் இருக்கிறோம், இது சமூக அக்கறை, ஜனநாயக உரிமை, இதெல்லாம் வந்து ஒட்டுமொத்தமாக திரையுலகத்திற்கு தான் கிடைச்சிருக்குன்ற மாதிரி
உச்ச நட்சத்திரம் rajinikanth, kamalhassan, அதை விடுங்க, தமிழ் தென்னிந்திய நடிகர் சங்கம், நாசர், விஷால், இவங்கெல்லாம் கூட எந்த கமெண்ட்ஸும் சொன்ன மாதிரி இல்லை.
எந்தமும் இல்லை. இதுக்கு
நீங்க சொன்ன மாதிரி ட்விட்டர்ல எதுக்கு எடுத்தாலும் போஸ்ட் போடக்கூடிய சூர்யாவா இருக்கட்டும், கார்த்தியா இருக்கட்டும், சித்தார்த்தா இருக்கட்டும்,
நீங்கள் ஒரு திரை உதாரணத்துக்கு ரோகிணி தேட்டர்னு ஒரு தேட்டர், அதில் வந்து நரிக்குறவர் இனத்தை சேர்ந்தவரை படம் பார்க்கறதுக்கு அனுமதிக்கலை அப்படின்னும் போது பெரிய பூதாகரமாக செய்தி போடப்பட்டது. அதற்கு வந்து நடிகர்கள் சில பேரும் வந்து இதெல்லாம் அனுமதிக்கக்கூடாது, இது மாதிரிலாம் பண்ணக்கூடாதுலாம் கருத்துக்களை வெளிப்படுத்துனாங்க. இப்போ சில நேரங்களில் வந்து ஏன் கருத்துக்களை வெளிப்படுத்தலைன்னு சொன்னால் அதுக்கப்புறம் ஒரு பட்டும் படாமல் ஒரு ட்விட்டர்லாம் வரும், எக்ஸ் தளத்தில் பதிவிடுறதெல்லாம் இருக்கும் அவங்க. ஆனால் இந்த விஷயத்தில் யாருமே அதை பற்றி பேசலை,
யோ பெண்கள் யா, அதுவும் தாய்மார்கள் யா, குழந்தை, இத்தனை கமெண்ட்ஸ் போயிருக்கு, அமைதியா இருக்காங்க. அப்போ பெண் உரிமை இதெல்லாம் கூட நீங்க சொல்லக்கூடிய எல்லா சமூகவாதிகளும் பதிவிட்டு இருக்கிறாங்க.
பதிவிட்டிருக்காங்க. இதில் என்னென்னா பெண்களே வந்து யாரும் பேச மாட்டாங்க. நடிகைகளாக இருக்கக்கூடியவங்க நம்ம சொல்லிக்கலாம், அவங்க முற்போக்கு சிந்தனையாளர், முற்போக்கு கருத்து கொண்டவர்கள் அப்படின்றவங்க கூட பேச மாட்டாங்க. ஏன் அப்படின்னு பேச மாட்டாங்கன்னா, ஆமாம்,
ஆமால, திரும்ப நீங்க சொன்னோன்னதான் ஆச்சரியமா இருக்கு. இங்க இருக்கக்கூடிய முற்போக்காக சினிமா துறையில இருக்கக்கூடியவங்க திரைப்பிரபலங்கள் யாருமே சொல்லலையே என்ன.
யாருமே சொல்ல. இன்னொரு விஷயம், இவ்வளோ பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்குல்ல, ஒரு காலங்கள் இவ்வளோ மாறிடுச்சு. ஆனால் இங்கே வந்து ஒரு பெண்கள் பாதுகாப்புக்காக, ஒரு நடிகைகள் பாதுகாப்புக்காக ஒரு அமைப்பு கூட தனியாக தொடங்கியிருக்கலாம். இது வரைக்கும் இல்லை. நம்ம அரசாங்கத்தை கமிட்டி போடுங்க, நடவடிக்கை எடுங்கன்னு கேட்கறதுக்கு முன்னாடி நடிகர் சங்கம் இருக்குது, நடிகர் சங்கத்துடைய நிர்வாகிகள் இதை கொண்டு வந்திருக்கணும், ஒரு விசாகா கமிட்டி அமைச்சிருக்கணும். அமைக்கலை, நீங்கள் வலியுறுத்திருக்கலாம், இல்லை அவங்க செய்யாமல் இருக்கலாம். அப்போ நீங்கள் ஒரு பெண்கள் ஒரு அமைப்பை ஏற்படுத்த வேண்டியதானே?
ஆனா எங்க ரொம்ப பியூரிட்டியா இருக்கு. இப்போ நீங்க shanthi Williams இவங்கெல்லாம் கூட இன்டர்வியூஸ்லாம் கூட நம்ம பார்த்தோம்.
ஆமாம்,
அதெல்லாம் சொல்றாங்க, நீங்க தமிழ் தெலுங்கு இவங்களெல்லாம் கடவுளா கும்பிடலாம் அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை அவங்க சொல்கிறது நோக்கம் என்னன்னா கம்பேரிட்டிவ்ல தான். இப்போ நீங்கள் வந்து விலை இங்கே கம்மியாக இருக்குதா இங்கே அதிகமாக இருக்குதா அப்படின்னாக்கா அங்கே கம்பேர் பண்ணும்போது இது பரவாயில்ல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழல் தான் அவங்க ஒப்பிடுறாங்களே தவிர, அவங்க வந்து தமிழ் திரையுலகமும் ஆந்திரா திரையுலகமும் க்ளீன் அப்படின்னு சர்டிஃபிகேட் கொடுக்கலையே. அவங்க சொல்கிறது என்னென்னா மலையாளத்தில் ரொம்ப மோசம், அதை கம்பேர் பண்ணும்போது தமிழ் ஆந்திராவை வந்து நம்ம கையெடுத்து கும்பிடணும்னு சொல்கிறது வந்து அவங்க ஒரு கம்பேரிசனில் சொல்கிறாங்கன்னு தான் நம்மளால் எடுத்துக்க முடியுது. ஸோ shanthi Williams சொல்கிறது வந்து தமிழ்நாட்டில் தமிழ் திரையுலகத்தில் அப்படி கிடையவே கிடையாது அப்படின்றதுக்கு நம்ம சொல்லலை. திரையுலகத்திற்கு வந்து பட ஷூட்டிங்கில் உணவு பரிமாற்றத்திலேயே வேறுபாடுகள் மாறுபாடுகள்லாம் இருந்தது. விஜயகாந்த் தான் அதை மாற்றினாருன்னு நம்ம விஜயகாந்தை இன்னைக்கு கொண்டாடக்கூடிய விஷயம் ஏன்னு சொன்னால் இதுதான். ஆனால் அதை தாண்டி டாய்லெட் ஃபேஸ் நீங்கள் வந்து இன்னைக்கு கேரவன் உச்ச நடிகர்களுக்கு இருக்குது, ஹீரோயின்களுக்கு உண்டு, அதுக்கு அடுத்த ஆட்களுக்குன்றது யாருக்கும் இருக்காது.
டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ்க்கு.
அப்போ அவங்க தங்கிறதுக்கு நார்மலாக அடிப்படை விஷயமா தேவைப்படக்கூடிய ஒரு பாத்ரூம் ஃபெசிலிட்டி கூட அவங்களுக்கு கிடையாத ஒரு சூழல்லையும் இருக்க தான் செய்கிறாங்க.
ஆனா நான் சமீபத்துல மூத்த நடிகை KR Vijaya அவங்களுடைய நேர்காணல் பார்த்தேன். அவங்களாம் சொல்றாங்க, இந்த மாதிரி நடிக்க போகும்போது தாங்கள் நடிக்க போன காலங்களில் கூட ஒரு உடை மாற்றம்னா கூட ஏதோ ஒரு தொலைவில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு வீட்டில் போய் தான் நாங்கள் பயன்படுத்தணும், எங்களுக்கெல்லாம் இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் இன்னைக்கு மாதிரி இருந்ததில்லை அப்படின்னு தான் சொல்றாங்க.
இல்லை, நான் அதான் சொல்கிறேன்,
ஒருவேளை மலையாள கலை உலகமும் அதே மாதிரி ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருந்திருக்கும். இப்போ எல்லாருக்கும் கேரவன் அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் இருந்திருக்காது இல்ல.
இல்லை நீங்கள் மலையாள திரையுலகம் மட்டும் இல்லை, நான் சொல்கிறது தமிழ் திரையுலகம், ஆந்திரா திரையுலகம் எல்லாத்துலேயுமே தான் சொல்கிறேன். இங்கே எல்லாமே ஒரு வரையறை தான், ஒரு மேலார்ந்த மக்களுக்கு மட்டுமே சலுகைகள் வசதிகள் அப்படின்றது இருக்குது. அதற்கு கீழே இருக்கிறது மனிதர்களாகவே பாவிக்காத ஒரு சூழலும் இருக்குது. அதை தான் அவங்க சொல்கிறது. இந்த அடிப்படை விஷயத்தையே பூர்த்தி செய்யாமல் தான் நம்ம அந்த உச்ச நடிகர்கள்லாம் இருக்கிறாங்க. இவங்க தான் சமூகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் ட்விட்டர் போட்டு கொந்தளிக்கிறவங்களாகவும் இருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு ஏன் இதை பேசலன்றது பேச வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு அவங்களாம் ஆளாகிறாங்க. இனியும் பேசாமல் இந்த மாதிரி விஷயங்கள்ல மௌனம் காத்துக்கிட்டு கடந்து போயிட முடியுமானா முடியாது. ஏன் முடியாதுன்னா, இப்போ rajinikanth துரைமுருகனை பேசுனதுக்கு துரைமுருகன் விமர்சனம் பண்ணார்ல, அந்த மாதிரி நாளைக்கு இவன் உன் துறையில் இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்குது, அங்கேயே பேசுறதுக்கு உனக்கு தைரியம் இல்லைன்றது வந்து அமைச்சராக இருக்கக்கூடிய துரைமுருகன் பேச முடியாது.
ஆமா.
ஆனால் மற்ற அரசியல்வாதிகள் பேசுவாங்க.
கண்டிப்பா.
என்ன ஆமாம், இது போன்ற பிரச்சனைகள்லாம் அவங்க எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழல் நிச்சயமாக வரும். ஆனால் விஜய்க்கெல்லாம் நம்ம சொல்கிறது என்னன்னா, vijay ஒரு அரசியல் கட்சி தொடங்கிட்டாரு, நீங்கள் ஏங்க இவ்வளோ காலம் பேசாமல் இருந்தீங்கன்னு நம்ம கேட்கல. தொடங்கிட்டு நீங்கள் அரசியல் கட்சிக்கு வர வேண்டியதானே, அதையே நீங்கள் சரிப்படுத்த முடியாது, அரசியல் கட்சி ஆரம்பித்து நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னு கேட்கல. நீங்கள் திரைத்துறையை விட்டு இந்த படத்தோட நான் விலகுறேன் அப்படின்லாம் சொல்லிட்டீங்க. இனி உங்களுக்கு திரைத்துறையில் படம் ரிலீஸ் ஆகிறதுல பிரச்சனை இருக்க போகிறதில்ல, பணம் வசூலாக போகிறதில்ல, அங்கே பிரச்சனை இருக்க போகிறதில்ல. அப்போ இப்பயாவது பேசுங்க. உங்களுக்கு ரெண்டு அட்வான்டேஜ் இருக்குது அதை பேசும்போது. ஒன்று, தன்னுடைய துறையில் ஒரு நியாயத்தை vijay கேட்டார் அப்படின்னு திரைத்துறையினர் உங்களை வாழ்த்தலாம். மக்கள் பரவாயில்ல, அந்த துறையில் ஏற்பட்ட ஒரு பிரச்சனைக்கே அவர் ஒரு குரல் கொடுத்துருக்கிறாரு, ஸோ அப்போ சமூகத்தில் ஏதாவது ஒரு மாற்றத்தை அவர் வைப்பார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை மக்கள் மனதில் எழலாம். இந்த ரெண்டு அட்வான்டேஜை vijay பயன்படுத்திக்கணும்.
இல்ல
திமுகவும் உதயநிதியும் திரைத்துறை சம்பந்தப்பட்டவர் தான். இந்த பிரச்சனையில் தமிழ்நாட்டில் யாரும் வெளிப்படையாக வந்து புகார் கொடுக்கல, யாராவது நீங்கள் வந்து புகார் கொடுங்க அப்புறம் நாங்கள் அதை பற்றி பார்க்குறோம் அப்படின்லாம் சொல்லாமல்,
இல்ல ஒரு நேரத்துல metooன்னு புகார் கொடுத்து நீங்க என்ன நடவடிக்கை எடுத்துச்சு காவல்துறை அப்படின்னு எல்லாரும் பார்க்க தானே செஞ்சாங்க.
இல்லை metooன்றது அவங்க சொல்லிக்கிட்டது, காவல்துறை புகாராக எதுவும் இங்கே போகலை. அது இல்லாமல் பிரபல பின்னணி பாடகி chinmayi, அவங்க வந்து டப்பிங் ஆர்டிஸ்ட்டும் கூட, அவங்க வந்து ஒரு metooவில் புகார் சொல்லியிருந்தாங்க. அந்த புகாருக்கு அப்புறம் இப்போ இந்த கேரளா இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் ஆங்கில நாளிதழுக்கு ஒரு பேட்டி அளிச்சிருக்கிறாங்க. அதில் அவங்க சொல்கிறது, நான் கேரளாவில் பிறக்காமல் போயிட்டேன்னு எனக்கு வருத்தமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
ஏன்
ஏன் அப்படின்னா, கேரளாவில் இந்த இன்சிடெண்ட் நடந்ததுக்கப்புறம், இன்சிடெண்ட் ரொம்ப துன்பகரமானது துயரமானது அப்படின்னாலும் அதுக்கு சப்போர்ட்டிவாக அங்கே இருக்க பெண்கள் அமைப்பு வந்து ஒரு பக்க பலமாக இருந்திருக்குது. அது மாதிரியான ஒரு பக்க பலம் எனக்கு இங்கே கிடைக்கல, நான் அந்த புகார் சொன்னப்பட்டதுக்கப்புறம் நான் தனிமைப்படுத்தப்பட்டேன் அப்படின்றாங்க.
தமிழ்நாட்டுல இல்ல?
உண்மைதான் அது, அதில் ஒன்றும் மாற்று கருத்துலாம் இல்லை, chinmayi மிகைப்படுத்தி சொல்கிறாங்கலாம் ஒன்றுமே கிடையாது. அதனால் இங்கே சூழல் என்னென்னா, நம்ம குற்றம் சாட்டுறவங்களே குற்றவாளியாக பார்க்கக்கூடிய ஒரு தோற்றத்தை தான் சமூகம் கொண்டு போகுது. அந்த பாதிப்புக்கு உள்ளானனால அவங்க அந்த கருத்துலேருந்து கேரளாவில் நான் பிறக்காமல் போயிட்டேன்றது வருத்தம்னு சொல்லக்கூடிய விஷயம் அதுலேருந்து தான் நமக்கு புரியுது. அதனால் இனி இந்த மௌனத்தை காக்காமல், இது வந்து சினிமாவில் மட்டும்தான் நடக்குதா, எல்லா துறையிலும் இது நடக்குது இல்லையா, இதெல்லாம் காமன் அப்படின்ற ஒரு சகஜமான ஒரு மனநிலையை மக்கள்கிட்ட எழுப்பாமல், தப்பு எங்கே நடந்தாலும் தவறு தான், அதை தட்டி கேட்கறதுக்கு நாங்கள் இருப்போம், மற்றதுக்கெல்லாம் நாங்கள் வரிஞ்சு கட்டிக்கிட்டு வரோம்ல, இதுக்கும் நாங்கள் வருவோம் அப்படின்றது திரைத்துறையினர் பேசணும்.
இப்ப பினராயி விஜயன் என்ன சொல்றாங்க? இப்ப நிறைவு
இல்லை, எல்லாருமே அங்கேயும் வந்து இது ஒரு வெளிப்படையான விஷயம்லாம் இல்லை. ஏன்னா
இல்ல யாராவது தண்டிக்க போறாரா? ஏதாவது சொல்லியிருக்காரா?
இல்லை அப்படின்னா ஏன் 5 வருடம் இந்த கமிட்டியோட ரிப்போர்ட் அப்படியே கிடக்கணும்?
ஸோ அவருக்கும் லிஸ்ட்ல பல பேர்கள் போயிருக்கு, அவங்களெல்லாம் பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு தேவை இருந்திருக்கு.
அந்த எண்ணம் இருந்திருந்தால் தேவை. இப்போ நீங்கள் வந்து ஏதோ நம்ம வந்து அண்டை மாநிலம் இருக்குது, அதனால் நம்ம வந்து கம்யூனிஸ்ட் கட்சி அங்கே ஆளுது அப்படின்றனால அந்த எண்ணத்திலேயே நம்ம இருந்துட்டு இருக்கிறோம். ஆனால் அங்கேயே இந்த ரிப்போர்ட் வர்றதுக்கு 5 ஆண்டு காலம் ஒருத்தவங்க போராட வேண்டிய ஒரு சூழல் இருக்குதுன்னா, இதில் எந்த அளவுக்குலாம் இதில் விசாரணை வேகம் எடுத்துரும், எந்த அளவுக்கு இதோடைய நடவடிக்கைகள் இருக்குன்றதெல்லாம் பின்னாடி நடந்த சம்பவத்தை வச்சு நம்மளால் முடிவுக்கு வர முடியாது. அப்படின்னா அது நமக்கு வந்து நம்ம எண்ணக்கூடிய எண்ணம் தோல்வியாக தான் இருக்கும். இனிமே சரி இதெல்லாம் மக்கள் எழுச்சி இருக்குது, இல்லை ஊடகங்கள் இதை பெருசாக பேசுகிறாங்க, இதுலேருந்து இதுக்கப்புறம் நம்ம விலகி நிற்க முடியாது, நம்ம ஒரு முடிவுக்கு வந்து தான் ஆகணும் அப்படின்றது தான் அந்த அரசாங்கம் எடுத்தால் மட்டும்தான் அங்கே வாய்ப்பு இருக்குது, நேர்மைக்கான வாய்ப்பு இருக்குது.
என்ன பண்ண இங்க என்னவா இருந்தாலும்னா இது உண்மையாவே ஒரு பெரிய ஒரு பாதுகாப்புக்கான சமிஞ்சை தான். இது ஒரு பெரிய விவாத பொருளா இருந்தது. அந்த ரிப்போர்ட் வந்த அன்னைக்கு கூட இவ்வளவு பெரிய விவாத பொருளா வரல. தொடர்ந்து ஒரு வாரமா ஒரு பெரிய வீச்சா இருந்து இன்னைக்கு தமிழ் திரைத்துறை வேற இதை பேசுற அளவுக்கு மாறி இருக்கு. அப்படிங்கும்போது ஒரு முக்கியமான சப்ஜெக்ட் தான். மாற்றம் எப்படி வருதுன்னு பார்க்கலானே.
நன்றி.
நன்றி.